Good morning one and all. ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. அதில் பொதுமக்கள் வெற்றி அடையணும். ஜெனரல் கான்சியஸ்னஸ், வெகுஜன மக்கள் ஆன்மா தான் இந்திய கான்ஸ்டியூஷனோட உயிர்னு அதை எழுதிய டிராஃப்டிங் கமிட்டி அம்பேத்கர் உட்பட 12 390க்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் சொன்னது. General conscious is greatest than all. அப்படியே வாங்க. இந்தியா ஒரு கூட்டாட்சி நாடு. இந்தியா பல தேசிய இனங்களின் சுயாட்சிக்கு உரியது. ஆனாலும் கூட்டாட்சி நாடு, ஒன்றுபட்ட நாடு, சிதறுண்டு போயிடக்கூடாது. அதில் மாற்று கருத்தே கிடையாது. அந்த இந்தியாவில் ஒரு மாநிலத்திலிருந்து ஒருத்தர் தேர்ந்தெடுக்கப்படுறாரு, சட்டசபைக்கோ பாராளுமன்றத்துக்கோ குடியரசுத் தலைவராகவோ ஆளுநராகவோ. ஆனால் அந்த தேர்ந்தெடுக்கப்படும் நபர் அந்த எந்த தொகுதியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்படுறாரோ அந்த மக்களோட பிரச்சனைகளுக்கு அரசாங்கத்தின் 4 தூண்கள்லையும் போய் தீர்வை பெற்றுத்தரக்கூடிய ஒரு ஆளாக இருக்கணும். இதைத்தான் peoples representative act India 1952 சொல்லுது. Peoples representative act 1952. ஒருவேளை நல்ல வேட்பாளர்கள் தோற்கடிக்கப்பட்டுருவாங்கன்றனால தான் உதாரணத்துக்கு மன்மோகன் சிங் அந்தமான்லேருந்து தேர்ந்தெடுத்தோம், திருநாவுக்கரசரை வந்து மகாராஷ்டிராவிலேருந்து எம்பியாக ஆக்கணும். தோல்வு வள்ளுவன் தன்னை தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடுன்னு சொன்ன மகாகவி பாரதியார் தமிழ்நாட்டின் ஒரு மிகச்சிறந்த சர்வதேசிய அரசியல் ஆளுமை. அடுத்து பாரதியாரின் வழியில் வந்த பாரதிதாசன், குகைவாழ் புலியே கொலைவாளினடா கொடியோர் சிலை செயல் அறவே. அவரும் தமிழ்நாட்டில் பாரதியார் ஒரு மிகச்சிறந்த அரசியல் ஆளுமை வழிகாட்டிய, நான் சொல்கிறது அரசியல் வழிகாட்டிகள் தமிழ்நாட்டுக்கு மகாகவி பாரதியார். தமிழ்நாடுன்ற பேரை முதல்லையே 1890களிலிருந்து 2020 வரை, 1920 வரையும் சொல்லாடலை பயன்படுத்திய மகாகவி பாரதியார். அவர் வழி வந்த பாரதிதாசன், அவர் வந்த பாவலர் பெருஞ்சித்திரனார், அவர் வழியில் வந்த சீபா ஆதித்தனார். எல்லா குலத்தில் இருந்து நம்மளுடைய முன்னோர்கள். இப்போ திருச்சியை எடுத்துக்கிட்டிங்கன்னா பெரும்பிடுகு முத்தரையர் தியாகம் பண்ணியிருக்காரு. அங்கிட்டு வட மாவட்டத்தை எடுத்திங்கன்னா படையாச்சி தியாகம் பண்ணியிருக்காரு. இங்கிட்டு மேற்கு எடுத்திங்கன்னா, இங்கே கோயம்புத்தூர் எடுத்திங்கன்னா அங்கே கொங்கு வேளாளர்கள் சமூகத்தில் பெரிய தியாகம் பண்ணியிருக்காங்க. இங்கே தென் மாவட்டங்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுலேயும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர், இமானுவேல் சேகரன் உட்பட எல்லாருமே தியாகம் பண்ணியிருக்காங்க இந்த நாட்டுக்காக. அதனால் பீப்புள்ஸ் ரெப்ரசன்டேட்டிவ் ஆக்ட் பிரகாரமும் இந்தியன் கான்ஸ்டியூஷன் இந்திய அரசியலமைப்பு சாசனத்தின் பிரகாரமும் ஜெனரல் கான்சியஸ்னஸ் தான் தேர்தலில் வேட்பாளர்கள் ஜெயிச்சு இந்தியாவோட மக்களாட்சி குடியரசான இந்தியாவை காப்பாற்றணும். We the people of India. தோற்றாலும் பரவாயில்லை, ஜெயிக்க வைப்பது நம்மளுடைய மக்கள் நலனாக இருக்கும். Feel is that's health go rule your owner. Thank you.